வேறு எதில் லட்டு செஞ்சாலும் அது உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்காதுங்க. இதை தவிர இதில் தாங்க இன்றைக்கி லட்டு பண்ண போகிறோம். அதுக்கு நாம் இந்த கிழங்க நல்லா வந்து கழுவிடலாங்க. கழுவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிடலாம். இதை வந்து லட்டு எண்ணெயில் போட்டு பொரிக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாதுங்க. நம்ம உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு லட்டு தான். தண்ணியை கொதிக்க வச்சுட்டு நம்ம வந்து இந்த கட் பண்ணி வச்ச அந்த கிழங்கை வந்து அதில் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் வந்து வேக வச்சிடலாம். குக்கரில் போடாதீங்க. குக்கரில் போட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து வேறு மாதிரி மாறிடும். இப்போ நம்ம அதை தோலெல்லாம் வந்து நீக்கிட்டு இந்த மாதிரி இந்த கிழங்கை வந்து நல்லா வந்து கையிலேயே வந்து நல்லா பிசையலாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்பூனை வச்சு கூட நல்லா வந்து மசிச்சுக்கோங்க. இல்லை மசிக்கிறதுக்கும் கட்டை கூட இருக்குது, அதில் வச்சு கூட நீங்கள் வந்து மசிச்சுக்கலாம். கொஞ்சம் கூட கட்டி இருக்கக்கூடாது, கட்டி இல்லாமல் மசிக்கணும். இப்போ நம்ம மசிச்சாச்சு. மசிச்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக வந்து தேங்காய் துருவல் வந்து அதில் போட்டுடலாம். இதில் வந்து உங்களுக்கு வெல்லம் வேணும் அப்படின்னா நீங்கள் வெல்லம் சேருங்க, அப்படி வேண்டாம் அப்படின்னா வந்து விட்டுருங்க. இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக வந்து வெல்லம் சேர்த்துருக்கோம். வெல்லம் சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி நல்லா வந்து லட்டு மாதிரி உருட்டி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஹெல்த்தியான ஒரு லட்டு தான் இது. எண்ணெயில் பொரிக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லைங்க. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.